வாங்க வாங்க வாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது ஃபுல்லாவே நம்மளோட செட்டிநாடு ஹேண்ட்லூம் காட்டன் சாரி தாங்க. சோ ஒவ்வொரு கலரா நான் ஷோ பண்றேன். உங்களுக்கு இதுல எந்த கலர் பிடிச்சாலும் சரி டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. சோ ரொம்ப அழகான நம்மளோட green with maroon combination. So next one பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட எல்லோ வித் பிங்க் காம்பினேஷன்ஸ்ல ஃபுல்லாவே ஹேண்ட்லூம் புட்டாஸ். ஸோ ஹேண்ட்ல போடுற புட்டாஸ் தான். ஸோ ரொம்ப ரொம்ப யூனிக்கான ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க கலெக்ஷன். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஆர் ஃபைவ் சாரீஸ் இருக்கு. இது யாருக்கு வேணாலும் சரி டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்மளோட மோஸ்ட் ஃபாஸ்ட் மூவிங்னா இந்த சாரி தாங்க. ஸோ இது மட்டும் ஃபுல் வியூ பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கும். நம்மளோட காப்பர் சாரியில இது வந்து டபுள் டோன் கலருங்க. நீங்க பார்க்கும்போதே தெரியும். ஸோ வித் பிளவுஸ் வந்துரும். ரொம்ப அழகான ஃபிளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஆர் சிக்ஸ் சாரீஸ் இருக்கு. ஸோ யாருக்கு வேணாலும் டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. So next one new colour வந்து நம்மளோட டார்க் வயலட்ல பிரௌனிஷ் கலர் தாங்க. So floral design. So நீங்க பார்க்கும்போதே தெரியும். ஸோ நல்லாவே ஃபிளாரல் டிசைன்ல பொடி கட்டத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரியும் ஒரு ஃபோர் சாரீஸ் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நம்மளோட அழகான கிரீன் வித் பிளாக் காம்பினேஷன்ஸ்ல சூப்பரா இருக்கக்கூடிய இந்த சாரி தாங்க. ஸோ இதுவும் இப்ப நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ இது இப்ப நான் உங்ககிட்ட ஷோ பண்றதுக்கு எல்லாமே மேக்ஸிமம் மேக்ஸிமம் நம்ம கிட்ட டாப் ட்ரெண்டிங் போயிட்டு இருக்க கலெக்ஷன் தான். லாஸ்ட் ஒன் இதுக்கு எப்பவுமே மூவிங்க. இது வந்து கொடுக்க முடியாம ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது டுவெண்ட்டி டேஸ்க்கு மேல வெயிட் பண்ணி எல்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ அதுல ஒரு கலெக்ஷன் தான் இந்த சாரி. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே இப்போ அவைலபிளா இருக்கு. Don't miss it. Thank you so much. Take care.